ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் நம்ம வீட்டு பக்கத்தில். அதுக்காக இன்றைக்கி கிளம்பி காலையிலேயே கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டோம். ஒம்பது மணிக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஒரு எட்டே முக்காலுக்கு வந்தோம். ஆனால் நம்ம வரும்போது ஆரம்பிக்கலை, யாகம் வளர்த்துட்டு இருந்தாங்க. சரி அப்படியே நம்மளும் கொஞ்ச நேரம் யாகத்தில் உட்காந்து கலந்துக்கிட்டு யாகம் வளர்க்குறதெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் முன்னாடியே நின்றுக்கலாம். அப்போ தான் நமக்கு தண்ணி ஊற்றுறது வந்து தெரியும். மெயின் கும்பத்தில் தண்ணி ஊற்றும் போது பார்க்க முடியும். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது. இப்போ நம்ம கொஞ்சம் முன்னாடியே இருந்தால் தான் பார்க்க முடியும். ரொம்ப பின்னாடி போயிட்டால் பார்க்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அப்புறம் யாகம்லாம் வளர்த்துட்டு கும்பாபிஷேகம் கும்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் முன்னாடியே கோவில் முன்னாடியே நின்னாச்சு. இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இவ்வளோ தான் தெரிஞ்சுது, இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சுது. இப்போ வந்து மெயின் கும்பத்துக்கு தண்ணி ஊற்றுறாங்க. இப்போது மெயின் கும்பம் வந்து விநாயகருக்கு மேலே இருக்கிற கும்பம் இது. அதில் வந்து க தண்ணி ஊற்றிட்டு இவ்வளோ தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. கூட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கவர் பண்ணேன். கவர் பண்ணி எடுத்துகிட்டு விநாயகரோட அருளும் ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எங்களுக்கு கிடைச்சது மாதிரியே எல்லாருக்குமே அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு, அதுக்கப்புறம் அன்றைக்கி நாள் எனக்கு வந்து உண்மையிலே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு நாளுக்கு வந்து நம்மளே காலையில் சமைச்சி நம்மளே எல்லாமே பண்ணிவிட்டு காலையில் டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, திரும்பி ஈவினிங் வீட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக வேலையாகவே இருக்கிறோமே, என்றைக்காவது ஒரு நாள் போய் மூணு நேரமும் வெளியில் யாராவது நமக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தோணுன ஒரு நாள் எனக்கு அன்றைக்கி கிடச்சிது. எனக்கு காலையில் கிளம்பி எட்டரை மணிக்கெல்லாம் போனோம். எட்டரை மணிக்கு போயிட்டு கும்பாபிஷேகம் பார்த்துட்டு என்ன பண்ணோம், நல்லா ஒரு பத்தரை மணி மேலே ஆயிடுச்சு கும்பாபிஷேகம் முடிகிறதுக்கு. ஏன்னா மெயின் கும்பத்தில் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அடுத்தடுத்து கீழே இருக்கிற இருக்கிறதோ அடுத்து இது இது வந்து முன்னாடி இருக்கிற அந்த கும்பத்தில் வந்து தண்ணி ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் மற்றது ஒரு ஒரு கும்பத்துக்காக அப்படியே தண்ணி லைனாக ஊற்றிட்டே வந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நமக்கு வந்து காலையிலே டிஃபன் அங்கேயே க கொடுத்துட்டாங்க. பொங்கல் சாம்பார் கொடுத்தாங்க காலையில். அது வாங்கி சாப்பிட்டுட்டோம். எல்லார் மேலேயும் தண்ணியெல்லாம் தெளித்தாங்க. நல்லா குளிச்சாச்சு அன்றைக்கி. அப்படியே வீட்லேயும் ஒரு தடவை குளிச்சுட்டு அங்கேயும் போய் நல்லா குளிச்சுட்டோம். அந்த அளவுக்கு வந்து அந்த அபிஷேக தண்ணி நம் ஃபுல்லாக தெளித்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நவகிரகம் சன்னதி. இது ஒம்பது நவகிரகங்களுடைய சன்னதி. அந்த சன்னதியோட கும்பத்துக்கு வந்து அடுத்து இதில் தண்ணி ஊற்றுனாங்க. எல்லாமே ஒரு ஒரு கும்பத்துக்கும் தண்ணி ஊற்றுறத ஃபுல்லாக ஒரு ஒரு இடத்துலையும் நின்று நல்லா பார்த்துட்டு ரொம்ப ஒரு அன்றைக்கி டேவே வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு நிம்மதியாக நல்லா இருந்துச்சு. நான் அன்றைக்கி ஃபுல் டே வந்து எனக்கு காலையில் கோவிலில் சாப்பிட்டு மத்தியானமும் கோவிலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனு. நேராக அங்கே போயிட்டோம். அங்கே போய் அன்றைக்கி நைட்டும் அங்கேயே டின்னர்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஃபுல் டே நான் நினச்ச மாதிரியே ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் சமையலே செய்யாமல் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வந்த மாதிரி இருந்தது. அன்றைக்கி ரொம்ப நல்லா போச்சு அன்றைக்கி டே ஃபுல்லாக. ஒரு ஒரு கும்பத்துக்காக தண்ணி ஊற்றுனாங்க. இது வந்து சிவன் சன்னதி, சிவன் வச்சுருந்தாங்க. சிவனுடைய இந்த கலசத்துக்கு தண்ணி ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனுக்கு கருமாரியம்மன், அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய கும்பத்துக்கும் வந்து தண்ணி ஊற்றுனாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து நேரடியாக நீங்கள் கும்பாபிஷேகம் பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணி விநாயகருடைய ஆசி, அங்கே இருக்கிற எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இதுதான் கருமாரியம்மன் கும்பத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுனாங்க. ஊற்றி முடிச்சுட்டு கீழே ரொம்ப கூட்டம், அதனால் கீழே சாமியெல்லாம் அந்தளவுக்கு எடுக்க முடியல. லாஸ்ட்டாக கொஞ்சம் எடுத்திருந்தேன் ஓரளவுக்கு. விநாயகர்லாம் சுத்தமாக எடுக்கவே முடியல. ஏன்னா இங்கே இந்த கோவிலில் வந்து மூலவர் வந்து விநாயகர் தான். ஆனால் ஃபுல்லாக அது கூட்டமாக இருந்ததுனால என்னால் அந்தளவுக்கு எடுக்க முடியல. எல்லாம் நல்லபடியாக கும்பாபிஷேகம் அன்னைக்கு பார்த்துட்டு ஃபுல்லாக யாகசாலையெல்லாம் வந்துட்டு அடுத்து அங்கே முடிச்சுட்டு யாகசாலைக்கு வந்தோம். வந்து யாகசாலையெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அங்கே உள்ள எல்லாம் பார்த்துட்டு கலசம்லாம் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக எல்லா கலசமும் இருந்தது. ஃபுல்லாக யாகசாலை ஃபுல்லாக பார்த்துட்டு காலையிலே பொங்கல் சாம்பார் நல்லா சூடாக பொங்கலும் சாம்பாரும் கொடுத்தாங்க. அதை வாங்கி எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். காலையில் டிஃபனை முடிச்சுட்டு இது வந்து மத்தியானம் லஞ்சு. அடுத்தது சாப்பாடு சாம்பார், வடை பாயாசம் அப்பளத்தோட. இவங்க வந்து கருமாரியம்மன். எல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சு.